மேக்சிமம் எங்கிட்ட வந்து அப்பார்ட்மெண்ட்டை பத்தி கேட்டாங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் பில்டிங்கா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்பார்ட்மெண்ட் பில்டிங் அப்படிங்கிறது இவ்வளவுதான் அதோடைய அந்த விதிகளை மட்டும் சொல்லி அந்த விதிகளை மட்டும் தான் பார்க்க முடியும்.
ம்
ஆன்லைன்ல வாஸ்து பார்க்கறது அப்படிங்கிறது மிக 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 பெரிய தவறு. ஒரு அனுபவமிக்க வாஸ்து நிபுணர் இந்த தவறை கட்டாயம் செய்ய மாட்டார். ஒரு கல்லறைக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை உயிர் வாழக்கூடிய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் வாழுவது எப்படி? அப்படி இருந்தா அந்த அந்த எகிப்து பிரமிட்ல அந்த நாட்டினுடைய மன்னர்களே குடியிருப்பாருங்களே, ஏன் அவங்க கல்லறைக்கு மட்டும் பயன்படுத்தினாங்க? வடமேற்குல ஹால் போட்டவங்க வீட்டுல மணி ஃப்ளோ நிறைய இருக்கு, பணம் சார்ந்த பாதிப்பு அவங்கள்ட்ட இல்லை. கோல்டன் ஃபிஷ் வெளிநாட்டுல என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம நாட்டுல வச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்க எல்லாம் பண்றாங்க.
ம்
பட் இதெல்லாம் எந்த ஒரு பலனையும் தராது. வடமேற்கு பாதிப்போட சூசைட் உண்டு. பெண்களாக இருந்தா என்ன பண்றாங்க, காதல் திருமணம் வீட்டை சொல்ல வீட்டுக்கிட்ட தெரிவிக்காம ஓடி போய் அந்த ஒரு அவப்பெயர் ஏற்படுத்திடுறாங்க.
காதல் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ம்
பசங்க காதல் தோல்வி ஏற்படுத்தி சூசைட் பண்ணிக்கிறாங்க. வாஸ்து என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டவே முடியாது.
வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு வாஸ்துவை பத்தி ஒரு நிறைய தெரியாத விஷயங்கள் நமக்காக சொல்ல வந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் முருகன் அடிமை திரு எஸ் செல்வா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து இந்தியா, அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியால எங்கனாலும் போய் வாஸ்து பாக்குறீங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து உங்களை கூப்பிடுறாங்க. அதை நினைக்கும் போது எங்களுக்கும் பெருமையா இருக்கு. ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் அப்படின்னா அவருக்கு என்னெல்லாம் வந்து ஒரு முக்கியமான தேவைகளா இருக்கும், இவங்க தான் இதெல்லாம் இருந்தா இவங்க ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னு உங்க பார்வையில் நீங்க எதை பாக்குறீங்க?
ஒரு வாஸ்து நிபுணரா இருக்கணும் அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் சென்று பார்த்துருக்கணும். இப்போ அதாவது ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் வருது அப்படின்னா அந்த ஸ்பாட்டுக்கே போய் அந்த இடத்தினுடைய தன்மையை அறிஞ்சு அவங்களுக்கு பலன் சொல்லணும். செகண்ட் இன்னொன்று என்னன்னா, கட்டிடம் சார்ந்த அறிவு தேவை, திசைகளை பத்தின அறிவுகள் தேவை, ஆன்மீகம் சார்ந்ததோ ஜோதிடம் சார்ந்த அனைத்து விதமான அறிவுகளும் தேவை. அதே போல மண் சார்ந்த அறிவு தேவை, ஜா பிசிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜியாலஜிக்கல்ல வரும், இது சார்ந்த ஒரு ஒரு அறிவுகளும் தேவை. அப்ப ஒரு ஒட்டுமொத்தமாக அறிவியல் கூ அறிவியல் ரீதியான ஒரு பிரபஞ்சத்தை பத்தி இருக்கக்கூடிய அறிவுகளும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த துறையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்க.
இப்ப சில பேர் ஆன்லைன்ல வாஸ்து பாக்குறாங்களே, இதெல்லாம் சாத்தியமா?
ஆன்லைன்ல வாஸ்து பார்க்கறது அப்படிங்கிறது மிக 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 பெரிய தவறு. ஏன்னா இந்த பூமியில வந்து நம்ம வந்து திசையை வச்சுதான் வாஸ்துவே கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது.
ம்
இப்ப திசை அப்படிங்கும் பொழுது அந்த ஸ்பாட்டுக்கு போனாதான் நம்ம திசை என்னன்னே தெரியும். இப்ப வந்து நீங்க சூரியன் வந்து கிழக்கு திசை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியன் நிலையான கிழக்கு திசையில உதிக்கிறது இல்லைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சூரியன் வந்து உத்தராயணம் தட்சாயணம் அப்படிங்கிற பொழுது தென்கிழக்குலையும் உதிக்கும், கிழக்கு மத்தியத்திலும் இருக்கும், வடகிழக்குலையும் உதிக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஆன் the ஸ்பாட்ல ஆன்லைன்ல இருந்து பாக்குறதுங்கிறது சரியான தீர்வாக இருக்காது.
அதான் வீட்டோட ப்ளூ பிரிண்ட் அனுப்பிடுறாங்க, அனுப்பிட்டு எங்களுக்கு இதற்கான வாஸ்து கரெக்ஷன் சொல்லுங்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமா? அப்படி செய்ய முடியுமா?
ஒரு வாஸ்து நிபுணர், ஒரு அனுபவமிக்க வாஸ்து நிபுணர் இந்த தவறை கட்டாயம் செய்ய மாட்டார்.
ம்.
ஒரு ப்ளூ பிரிண்ட் எனக்கு அனுப்புறாங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய கட்டமைப்பு மட்டும்தான் அதுல இருக்கும்.
கரெக்ட்.
அந்த வீட்டினுடைய வீட்டுக்கு ஆப்போ வெளியே இருக்கக்கூடிய நீர்நிலைகளோ தெருக்குத்துக்களோ ரோட்டின் அமைப்பு எப்படி இருக்கிறது, திசைகள் எப்படி இருக்கிறது, இது எதுவுமே அதுல வராது.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து வெளிப்புற சூழலையும் நம்ம கவனிக்கணும். இப்ப தெருக்குத்தை பார்க்கணும் அப்படின்னா ப்ளூ பிரிண்ட்ல பார்த்தா தெரியாதுல்ல.
ம்.
அப்ப அந்த ஆன்லைன்ல இருந்து பாக்குறது அப்படிங்கிறது மிக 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 தவறான விஷயம்.
ம். இப்ப தெருக்குத்து அப்படின்னு ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்துனீங்க. தெருக்குத்து அப்படின்னா என்ன?
தெருக்குத்து அப்படிங்கிறது ஒரு ஒரு வீட்டிற்கு நேர் எதிர் ஆப்போசிட்ல இருந்து ஒரு ரோடு வரும்.
ம்.
அந்த ரோடானது வீட்டினுடைய எந்த பகுதியில மோதினாலும் அது தெருக்குத்து.
ஓகே. ம்.
வீட்டினுடைய நான்கு, ஒரு சிலர் சொல்லுவாங்க வாசலுக்கு நேரா தெருக்குத்து வந்தாதான் தவறு, மற்ற இடத்துல எல்லாம் வந்தா தவறு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா தெருக்குத்து அப்படின்னா அந்த வீட்டினுடைய தாய் சுவர்கள் மோதுவது போல் எங்க இருந்தாலும் அது தவறுதான். அது தெருக்குத்து மிகப்பெரிய பாதிப்பை தரும்.
ம். இது வந்து நீங்க தனியா இருக்கிற வீட்டு அமைப்பை பத்தி சொல்றீங்க. இப்ப அபார்ட்மெண்ட்ஸ் தான் நிறைய வந்து மக்கள் மாறிட்டாங்க.
உம்
இப்ப இந்த அபார்ட்மெண்ட்ஸுக்கு நம்ம எப்படி வாஸ்துவை வந்து பாக்குறது, அதுக்கு எப்படி நம்ம சரி பண்றது?
இப்ப வந்து நம்ம இண்டிவிஜுவல் பில்டிங்க்கு அப்படிங்கும் பொழுது நம்ம அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்போம், ஒரு செவன்டி பர்சன்டேஜ். அதாவது வாஸ்து என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டவே முடியாது.
ம்.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்துல இப்ப இருக்கக்கூடிய நம்ம அந்த மாதிரி ஒரு கடா ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனுக்கு நம்ம வந்து ஜோனுக்கு வந்து நம்ம அடாப்ட் ஆயிட்டோம்.
ம்.
அதாவது அட்டாச் டாய்லெட் வேணும் நமக்கு. நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்ம வந்து வீட்டுக்குள்ளாரியே படிக்கட்டு வைக்கிறது மாதிரி கொண்டாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இண்டிவிஜுவல் பில்டிங்கே எழுபது சதவீதம் தான்.
ம்.
ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு பார்க்கணும் அப்படின்னா அதுல அதுல வந்து ஐம்பது சதவீதம் தான் வாஸ்துபடி இருக்கும். அதனால ஒரு அப்பார்ட்மெண்ட் வாஸ்து அப்படிங்கும் பொழுது சில விதிகளை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
மேக்சிமம் எங்கிட்ட வந்து அப்பார்ட்மெண்ட்டை பத்தி கேட்டாங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் பில்டிங்கா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும், அப்பார்ட்மெண்ட் பில்டிங் அப்படிங்கிறது இவ்வளவுதான் அதோடைய நன்மை இருக்குங்கிறத எடுத்து சொல்லி, அப்ப அப்பார்ட்மெண்ட்ல என்னென்ன மாதிரி இருக்கணுங்கிறத சில விதிகள் இருக்கு.
ம்.
அந்த விதிகளை மட்டும் சொல்லி அந்த விதிகளை மட்டும் தான் பார்க்க முடியும்.
இப்ப அடுத்ததாக ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. எல்லாருமே வந்து இன்னைக்கு காலகட்டத்துல பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிதான் ஓடிக்கிட்டே இருக்கும்.
எஸ்.
அந்த பணம் சம்பாதிச்சும் கையில தங்காம நிறைய இஎம்ஐ கட்டுறது, கடன் கட்டுறது, அப்புறம் நிறைய கையில பணம் தங்குறது இல்ல.
ம் ம் ம்
ஸோ வீட்டுல நல்லபடியா பணம் தங்கணும், அதுக்கான ஒரு வாஸ்து டிப்ஸ்.
கட்டாயம் தென்மேற்குல பெட்ரூம் போட்டுக்குங்க, பணம் சம்பாதிக்கிறது கண்டிப்பா தங்கும்.
ஓகே. ம்.
தென்மேற்கில் பெட்ரூமை தவிர்த்து நீங்க வேற எது வச்சாலும் பணம் தங்காது.
ஓகே.
அதே போல வடக்கு பாகத்துல கட்டாயம் ஜன்னல் இருக்கணும். வடக்கு பாகத்துல ஜன்னலை ஓபன் பண்ணோம் அப்படின்னா அந்த வானம் தெரியணும். அது போல கட்டமைப்பு உங்களுக்கு இருக்குதுன்னா கட்டாயம் உங்களுக்கு பணம் சார்ந்த பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
செகண்ட் இன்னொன்று என்னன்னா, ஒருத்தர் அளவுக்கடிந்த ஒரு பணம் அவங்ககிட்ட இருக்கும், மணி ஃப்ளோ பயங்கரமா இருக்கும் அவங்ககிட்ட, நிறைய பணம்லாம் இருக்குங்க சார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பணத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டுல வடமேற்குல ஹால் இருக்கு.
ம்.
வடமேற்குல ஹால் போட்டவங்க வீட்டுல மணி ஃப்ளோ நிறைய இருக்கு.
ம்.
பட் அடுத்த வார பாதிப்புகள்லாம் இருக்கலாம், ஆனா பணம் சார்ந்த பாதிப்பு அவங்ககிட்ட இல்லை.
இப்ப வடமேற்குல கிச்சன் அமைஞ்சிருச்சு, அப்ப என்ன பண்றது? அவங்க அவங்களுக்கான இது என்ன, என்ன நடக்கும் கிச்சன் இருந்தா?
நான் சொன்னதும் அந்த மணி ஃப்ளோ இருக்காது அவங்ககிட்ட, சரிங்களா?
ஓகே.
அதாவது அளவுக்கு அதிகமான பணம் பண பணம் இருக்குது, பணம் கொளிக்கும் வீடுகள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வீடுகள்ல வடமேற்குல ஹால் மட்டும் இருக்கும்.
ஆமா ஆமா. ஓகே.
வேற எது இருந்தாலும் அந்த பணம் கொளிக்காது, முதல்ல மணி ஃப்ளோ வரும், அவ்வளவுதான்.
ம்.
வடக்கு ஓப்பனா இருந்தா
ஓகே. பொதுவா ஒரு வீட்டுக்கு வாஸ்துங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்?
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ, வளமாக வாழ, நிம்மதியாக வாழ வாஸ்துப்படியான கட்டமைப்பு என்பது முக்கியமானது. நிம்மதி அப்படின்னு ஒரு மனிதனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய பொருளாதார தேவையிலும் சரி, மன மகிழ்ச்சியும் சரி குடும்பத்துல இருக்கும். அதனால நிம்மதி அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா வாஸ்துப்படியான கட்டமைப்பு என்பது மிக முக்கியமானது.
இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த அக்னி மூலை, நீர்நிலை இருக்கிறது, பூஜை அறை, படுக்கை அறைன்னு இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா,
பொதுவா ஒரு வீட்டுல சரியான ஒரு மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஒரு எழுபது சதவிகிதமாவது ஒரு சரியான வாஸ்துன்னா இந்த அமைப்புகள்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கணும்?
எல்லாத்துக்குமே வந்து பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும். என்னன்னா அக்னி மூலை.
ம்.
தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதி அக்னி மூலை. ஏன்னா அதான சமையலறை.
ஆமா.
அப்ப அந்த சமையலறைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து அக்னி பாகத்துலதான் இருக்கணும் அப்படின்னு வாஸ்துசாஸ்திரத்தை சொல்லுவாங்க. அதன் பிற்பாடு வடகிழக்கு பகுதி அப்படிங்கும் பொழுது வடகிழக்கு பகுதியில வந்து வரவேற்பு அறை, லிவிங் ஏரியா, மெயின் டோர், பிரதான வாசல் வந்து அந்த பகுதியில வச்சுக்கலாம். அதே போல செகண்ட் பெட்ரூமும் அங்க கொடுக்கலாம்.
ம்.
ஆனா வடகிழக்கு மூலையில செகண்ட் பெட்ரூம் கொடுக்கும் பொழுது அதுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விதி. அதே போல ரெண்டு விதிகள் கம்பல்சரி பார்த்தே ஆகணும். ஒரு விஷயம் என்னன்னா, தென்மேற்குல கட்டாயம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான் இருக்கணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
வடகிழக்குல மாஸ்டர் பெட்ரூம் வரவே கூடாது.
ஓகே.
அதே போல வடகிழக்குல வடக்கு கிழக்கு சுவர் வந்து கட்டாயம் வந்து ஜன்னல்கள் இருக்கணும்.
ம்.
அந்த ஜன்னல்களை திறந்தா வானம் தெரியணும். அதே போல வடமேற்குல வந்து நம்ம வந்து டாய்லெட் போட்டுக்கலாம், செகண்ட் பெட்ரூம் போட்டுக்கலாம், ஸ்டடி ரூம் வச்சுக்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷனா வந்து கிச்சன் அங்க வச்சுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அங்க வந்துக்கலாம்.
ம்.
இன்னும் நிறைய விதிகள் இருக்கு. அது அந்த நிலத்துக்கு அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல, அந்த வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு தகுந்தாற் போல வாஸ்து விதிகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராம நம்ம அமைச்சு கொடுப்போம்.
ம். சரி, இப்ப நீங்க சில விதிகள்லாம் சொன்னீங்க. நிறைய வந்து இருக்கிற இடத்துல இப்ப இந்த விதிகளுக்கு உட்பட்டு இருக்காது அந்த இடம். அப்ப வந்து அந்த இடத்துக்கு இந்த வாஸ்து மீன், பிரமிட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணா வாஸ்து உடனே சரி பண்ணிடலாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா எல்லாராலையும் உடனே இடிச்சு அந்த வீட்டை அந்த இடத்த சரி பண்ண முடியாது. இதெல்லாம் உண்மையா? இந்த பொருட்கள்லாம் வச்சா வந்து வாஸ்து சரியாயிடுமா?
இப்ப இந்த பிரமிடு, அதாவது மீன் தொட்டி வைக்கிறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த பென்சுயிங் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது சீனாவிலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டோ கண்ணாடி திருப்புனா ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிறதா இந்த கதையெல்லாம் சொல்ல முடியும்.
ம் ம்
ஆனா உண்மையான ஒரு விஷயம், ஒரு வாஸ்துப்படி ஒரு வீட்டுல சரிப்படுத்தணும் அப்படின்னா உடைத்தல், அகற்றுதல், மாற்றுதல், புதுப்பித்தல், இதை தவிர்த்து வேற எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது.
ம் ம்.
இந்த மீன் தொட்டி வைக்கிறதுங்கிறது ஒரு வியாபார சந்தை. அதாவது இந்த கோல்டன் ஃபிஷ்ஷு அது மாதிரி நிறைய ஒரு வியாபார சந்தையா உருவானதுனாலதான் இது வந்துருச்சு. நம்ம நாட்டு தான் சொல்லலாம்னா வெளிநாட்டு மோகம் அதிகமா இருக்கும். வெளிநாட்டுல என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம நாட்டுல வச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்களாம் பண்றாங்க.
ம்.
பட் இதெல்லாம் எந்த ஒரு பலனையும் தராது.
ம்.
செகண்ட், இந்த பிரமிடை பத்தி நீங்க சொன்னீங்க. பிரமிடு அப்படிங்கிறது எகிப்து கலாச்சாரம். அந்த பிரமிடு எதுக்காக யூஸ் பண்ணாங்க? ஒரு கல்லறைக்காக யூஸ் பண்ணாங்க.
ம். ஒரு பொருள் கெட்டு போகாம அப்படியே இருக்கணும், மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக அந்த பிரமிட்ல அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அதுக்குள்ள வச்சு அதை பாதுகாத்தாங்க.
சரி, ஒரு பொருள் கெட்டு போகாம இருக்கும் தன்மையில அப்படியே இருக்கணும், அதோடைய உருமாற்றம் எதுவுமே இருந்துடக்கூடாது.
ம். ம். ஆமா.
கரெக்டா?
சரி.
ஓகே. நம்மளுடைய உடல் வந்து எப்படின்னா உருமாற்றம் ஆகிட்டே இருக்கக்கூடிய, உள்ள இருக்கிற ஜீன்ஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இந்த ஜீன் வந்து வளர்ச்சி அடையலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உள்ள இருக்கிற ஹார்மோன் ஹார்மோன்ஸ் எல்லாமே வளர்ச்சி அடையலை, அதோடைய மாற்றங்களை பண்ணலை அப்படின்னா நம்ம வாழவே முடியாது.
ம். ஆமா.
சரிங்களா? அப்ப அதுல போய் நம்ம இருந்தா என்ன ஆகும்? நம்ம எப்பயும் போல அப்படி ஒரே மாதிரியே தான் இருப்போம்.
ம்.
ஒரு கல்லறைக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்த உயிர் வாழக்கூடிய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் வாழுவது எப்படி? சோ அப்படி இருந்தா அந்த அந்த எகிப்து பிரமிட்ல அந்த நாட்டினுடைய மன்னர்களே குடியிருப்பாருங்களே, ஏன் அவங்க கல்லறைக்கு மட்டும் பயன்படுத்தினாங்க?
ம். ம். ம்.
அதனால அந்த நாட்டினுடைய கலாச்சாரம்ங்கிறது வெப்பமண்டல பகுதி, மிக வெப்பமண்டல பகுதி. அந்த வெப்பமண்டல பகுதியில ஒரு பொருள் கெடாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சாதான் அது கெடாம இருக்கும், அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
ம்.
அதனால அவங்க அந்த இது கொண்டு வந்தாங்க.
ம்.
நீங்க அதெல்லாம் நம்ம ஆளுங்க கொண்டு வந்து இது பரிகாரத்துக்காக வைக்கிறேன்னு சொல்லி அது ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய தவறு இதெல்லாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல இந்த காதல் திருமணம் நிறைய நடக்குது.
எஸ்.
அதாவது அப்பா அம்மா எல்லாம் பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, ஒண்ணு சொல்லாம போயிடுவாங்க, இல்ல கடைசி நிமிஷத்துல திருமணம் நின்னு போய் நான் வந்து காதல் திருமணம் தான் பண்ணிப்பேன்னு, இல்ல பரம்பரையாவே தொடர்ந்து அவங்க வீட்டுல காதல் திருமணம் மட்டுமே நடந்துட்டு வரும்.
ஆ ம்
இதற்கு என்ன காரணம்? இதற்கும் வாஸ்துக்கும் கூட சம்பந்தம் இருக்கா?
இல்ல, அது உங்களுக்கு வடமேற்கு திசையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏற்கனவே சொன்னேன் டீனேஜ் அப்படின்னு சொன்னேன்ல, அதுதான்.
ம்.
இந்த வடமேற்கு திசையில வீட்டுக்குள்ளார படிக்கட்டு போட்டாங்க. அதே மாதிரி வட வடமேற்குல வடக்கு பார்த்தா நீச்ச வாசல் போட்டுட்டாங்க. வடமேற்குல வடக்கு நீச்ச தெருக்குத்து ஒண்ணு வருது, இல்ல மேற்குல தெருக்குத்து வீட்டில் மோதுவது போல இருக்குது. இந்த மாதிரி தவறான அமைப்புகள்லாம் வடமேற்கு திசையில இருந்துச்சுன்னா அது பாதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டினுடைய டீனேஜ் பசங்க, டீனேஜ் பெண்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்துல தொடர்ந்து ஒரு பெண் வந்து காதல் திருமணம் பண்றாங்க, அதாவது அந்த குடும்பத்துக்கு அவப்பெயர் எடுத்து எடுப்பது போல ஒரு காதல் திருமணம், கௌரவ இழப்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அது வடமேற்குல பாதிப்பு இருக்கும் அந்த வீட்டுல.
ம். ம்.
அதே போல காதல் தோல்வி இருக்குல்ல, காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள், அது வந்து அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்ட வீட்டுல ஆண்களுக்கு ஏற்படுது.
ஆமா. ஆமா ஆமா.
பெண்களாக இருந்தா என்ன பண்றாங்க, காதல் திருமணம் வீட்டை சொல்ல வீட்டுக்கிட்ட தெரிவிக்காம ஓடி போய் அந்த ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திடுறாங்க.
காதல் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ம்.
பசங்க காதல் தோல்வி ஏற்படுத்தி சூசைட் பண்ணிக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு முடிவுக்கெல்லாம் போயிடுறாங்க.
ஆமா, இதனுடைய இதுதான் வடமேற்கு பாதிக்கப்பட சூசைட் உண்டு. அதுதான் நம்ம ஏற்கனவே மொபைல் அடிக்ஷன் ஆகி சூசைட் பண்ணவங்க இருக்காங்க.
ம்.
இந்த ப்ளூ வெல்ஸ் சொல்லிட்டு ஒரு ஒரு கேம்ஸ் வந்துச்சு, அதுல நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணாங்க பசங்க, சின்ன பசங்களாம்.
ம். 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 ம்.
இதுக்கு எல்லாமே அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்ட வீடுகள் தான்.